ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறாங்க? F of x is equal to x square கழித்தல் ஒன்று, g of x is equal x கழித்தல் ரெண்டு மற்றும் g of f of a is equal to ஒன்று எனில் ஏஐ காண்க. ஏவோட மதிப்பு நம்ம ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ இது ஃபஸ்ட்டு குத்துக்கிறத எழுதுங்க. F of x is equal to x square கழித்தல் ஒன்று, g of x is equal to x கழித்தல் ரெண்டு. அப்போ நம்ம இது ஜி ஆஃப் எஃப் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஜி ஆஃப் எஃப் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ g of f is equal to g of f of எக்ஸ்ன்னு வரும். அப்போது g of f of x என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று. அப்போ இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துருக்குங்களா? அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று is equal to எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது போடணும். அப்போ இங்கே எக்ஸ் இருக்குதுங்களா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று, இந்த கழித்தல் ரெண்டு அப்படியே வரும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டு கூட்டிங்கன்னா கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா ஜி ஆஃப் இது எஃப் ஆஃப் வந்து எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் மூணு. அப்போ அவங்க g of f of a வந்து அப்போது இது இதுக்கு மீனிங் பார்த்திங்கன்னா இதுதானே g of f of x meaning. இப்போ g of f of x is equal to x square கழித்தல் மூணு. அப்போது இது எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஏன்னு மாற்றிடலாம். ஏன்னு மாற்றிங்கன்னா இந்த வடிவில் வரும். அப்போது g of f of a is equal to ஒன்று. அப்போ இது ரெண்டுமே is equal to போட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் ஒன்று, இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, இது ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒன்று ரெண்டிலிருந்து எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் மூணு is equal to ஒன்று. இது எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஏன்னு மாற்றலாம் இங்கே. அப்போ இது ஏ மாற்றிங்கன்னா ஏ ஸ்கொயருன்னு வரும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் இது ஏ ஸ்கொயருன்னு வரும். அப்போ ஏ ஸ்கொயர் கழித்தல் மூணு. அப்போ கழித்தல் மூணு இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் மூணாக மாறும். அப்போ a square is equal to ஒன்று கூட்டல் மூணு. அப்போ a square is equal to நாலு. அப்போ ஸ்கொயர்னால் இது ரூட்டு வரும். அப்போ a is equal to root of நாலு. ரூட் ஆஃப் நாலு நீங்கள் வெளியே எடுத்திங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஏவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ப்ளஸ்லாகவும் இருக்கலாம், கழி இருக்கலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர்.